தமிழர்களுக்கும் பெருமை சேர்த்து தமிழுக்கும் பெருமை சேர்த்தவர் பாரதிதாசன். இவரை மற்ற மொழியினர் மறக்கலாம், ஆனால் நீ உண்மையான தமிழனாக இருந்தால் இவரை மறந்துவிடுதல் கூடாது. தெரிந்து கொள். அவர்தான் பாரதிதாசன். பாரதியின் தாசனாகிய பாரதியை புரிந்து கொண்ட பாரதியால் தமிழகத்தை மயங்க வைத்த பாவலனே. பாரதியை யாரேனும் குறை சொன்னால் சொல்லால் மட்டுமின்றி கையாலும் அடிக்கப் போய்விடும் அளவுக்கு உன் வீரம் இருந்தது. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர் என்று பாடி வைத்தாய். நீ தமிழை உயிராகவே, உணவாக, உணர்வாகவே, என் இன்பமாகவே ஏற்றுக்கொண்டாய். எட்டயபுரத்து கவிஞனுடன் ஒட்டி இழைத்த கவிதைகள் பட்டி தொட்டியெல்லாம் பரவி மட்டி தமிழையும் தட்டி எழுப்பும் பாரதிக்கு நீ ஒருவன் போதுமோ? ஆனால் உனக்கு பின் ஒரு கவிதை பட்டாளமே படையெடுத்து நின்றது. தமிழ் பகையை சாய்ந்து வென்றது. நீ எழுதிய தமிழ் இயக்கமும் நான் எழுதிய இடி முழக்கமும் இன்னும் தேவை என்பது மட்டுமே நடைமுறையான நாட்டு உண்மை. வள்ளுவனை ஆசானாகவும் பாரதியையும் உன்னையும் வழிகாட்டிகளாகவும் கொண்டு நடப்பதால் தான் நான் தன்மான கவிஞனாக தரைமீது உலா வருகிறேன். என் போன்ற கவிஞர்கள் எத்தனையோ பேர் உண்டு. பொன் போல பொருள் போல உமை போற்றி கண் போல காத்திடுவோம், கவலைகள் ஏன் பாரதிதாசா. புரட்சி கவிஞர் பாரதிதாசன். ஹிட்லரைப் போல மீசை, எடுப்பான உயரம், மிடுக்கான சிங்க பார்வை இவற்றிற்குள் ஒரு குழந்தை வாழ்ந்து கொண்டிருந்தது. அது புதுவையை பிறப்பிடமாக கொண்டது. கனக சுப்புரத்தினம் என்னும் இயற்பெயரை பைந்தமிழ் பற்றால், பாரதி மேல் கொண்ட பாசத்தால், வெறியால் தன் பெயரையே பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டு விட்டது. பாரதிக்கு விடுதலை பிரிய பார்வை, அவர் தாசனுக்கு சமுதாய விடுதலை பிரிய பார்வை. தமிழ் பகைவருக்கு இரண்டும் இரட்டை குழல் துப்பாக்கிகள். அரசினரின் ஊது குழலா இல்லாமல் தமிழர் தம் புல்லாங்குழலாக விளங்கியவர்கள். அவர்களால் இருபதாம் நூற்றாண்டு தமிழினிமை பெற்றது, எழுச்சியும் பெற்றது. இங்கு புதுவை குயிலை பற்றி பார்ப்பது நமது பார்வையின் நோக்கமாகும். பாரதிதாசனின் பிறப்பு உங்களுக்கு தெரியுமா? கனக சுப்புரத்தினம் இவர் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றின் புதன்கிழமை இரவு பத்து பதினைந்து மணிக்கு புதுவையில் கனகசபைக்கும் லட்சுமி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். தமிழை வளர்க்க ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தொடக்க கல்வியை திருப்புளிச்சாமி ஐயா என்பவரிடம் கற்றார். இளமையிலேயே கவி புனையும் ஆற்றல் அவருக்கிருந்தது. தமிழ் இலக்கண இலக்கியங்களை புலவர் பு ஆ பெரியசாமி அவர்களிடம் பங்காரு பந்தரிடம் கற்று சிங்காரத் தமிழில் சிறந்த புலமை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு புலவர் தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக தேர்ச்சி பெற்றார். பாரதியாரை வேணுநாயக்கர் வீட்டு திருமணத்தில் சந்தித்து பாரதிதாசனானார். தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். அப்பொழுதே இவரது தமிழாசிரியர் பணி மிகவும் உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் காரைக்கால் நிரவியில் உள்ள பள்ளியில் தமிழாசிரியர் பணி தொடங்கினார். பள்ளி பணி தொடர்ந்தாலும் பழமையான மூடப்பழக்கங்களையும் தீமைகளையும் சாடி பாடி கவிதைகள் இயற்றினார். பாரதிதாசனுடைய பாடல்களும் கதைகளும் கட்டுரைகளும் புதுவை மற்றும் தமிழ்நாட்டில் பல ஏடுகளில் வெளிவந்த வண்ணம் இருந்தன. கண்டெழுதுவோன் கிறுக்கன், கிண்டல்காரன் பாரதிதாசன் என பல்வேறு புனைப்பெயர்களில் பலவற்றை எழுதி குவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ் மட்டுமல்ல, விடுதலையும் எனது உயிர் மூச்சு என விடுதலையிலும் இவரது பங்கீடு இன்றியமையாதது. சுதந்திர போராட்ட விடுதலை வீரராகவும் திகழ்ந்துள்ளார். பாரதியாருடன் முதல் சந்திப்பு நடந்த பிறகு அவருடைய நட்பு தொடர்ந்து பாரதிதாசனுக்கு கிடைத்தது. பாரதி புதுவைக்கு அடைக்கலம் வந்த பின் அவருக்கு பல விதங்களில் துணை புரிந்து உதவிடும் பெரும் பணியை செய்திருக்கிறார் என்பது செய்தி அறிந்தோருக்கு மட்டுமே தெரியும். திருபுவனையில் ஆசிரியராக பணியாற்றிய போது பிரெஞ்சு அரசுக்கு எதிராக செயல்பட்டார் என்று கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் அவரை பதினைந்து மாதங்கள் சிறையில் அடைத்து விட்டனர். இந்த உண்மை உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? பின்னர் விடுதலையானாலும் வேலை தர நிர்வாகம் மறுத்தது. வழக்கு தொடர்ந்து வெற்றி பெற்று மீண்டும் தமிழாசிரியர் பணியை அங்கு தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டார். விடுதலை பாடல்கள், கதர் பாடல்கள், பாரத் பக்தி பாடல்களும் அவர் பாடியுள்ளார். இவரது திருமணம் புவனகிரியில் பெருமாத்தூரில் வாழ்ந்து வந்த பரதேசியார் என்பவரின் மகள் பழனியம்மாளை திருமணம் புரிந்து கொண்டார். அவரும் கவிஞர். மனமறிந்து மாண்புக்குரிய இல்லத்தரசியாகவே நடந்து கொண்டார். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் கோபதி எனப்படும் மன்னன் மன்னர் மன்னன் பிறந்தார். இவரது எழுத்தும் எழுதிய நூல்களும் இன்றும் பேசிக்கொண்டிருக்கின்றன. பாரதிதாசன் சுப்பிரமணிய துதியமுது என்னும் நூலை எழுதி வெளியிட்டார். குடியரசு, பகுத்தறிவு போன்ற ஏடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது முதலே கவிதை கதைகளை எழுதி வந்திருக்கிறார். குடும்ப கட்டுப்பாடு பற்றி தமிழில் முதலில் எழுதி பாடிய கவிஞர் பாரதிதாசன் ஆவார். சிறுவர் சிறுமியர் தேசிய கீதம், தொண்டர் நெசவுப்பாட்டு, கதர் இரட்டின பாட்டு ஆகியவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வெளிவந்த நூல்களாகும். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், தாழ்த்தப்பட்டோர் சமத்துவ பாட்டு போன்றவையும் வெளிவந்தன. புதுவை முரசு என்னும் வார இதழின் ஆசிரியராகவும் விளங்கியிருந்தார். ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதி கவிதா மண்டலம் என்னும் கவிதை ஏட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் தொடங்கி இந்தியாவின் முதல் கவிதை ஏட்டை தொடங்கியவர் என்னும் பெருமைக்குரியவர் பாரதிதாசன் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பாரதிதாசன் முதல் கவிதை தொகுதி வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னில் எதிர்பாராத முத்தமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் இவர் புகழ் பரப்பும் நூலான குடும்ப விளக்கும் வெளிவந்தன. பாண்டியன் பரிசும் இவரால் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இருண்ட வீடு, காதல் நினைவுகள், நல்ல தீர்ப்பு, அழகின் சிரிப்பு என அடுக்கடுக்கான நூல்கள் வெளிவந்தன. அவர் மிடுக்கை வெளிப்படுத்தினார். தமிழியக்கம், இது எது இசை என்னும் நூல்கள் ஓரிரவில் எழுதப்பட்டவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் முல்லை இதழை தொடங்கினார். குடும்ப விளக்கு பல பாகங்களாக இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து பாகங்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் திருக்குறளுக்கு வள்ளுவர் உள்ளம் என்னும் உரை விளக்கம் எழுதினார். தேனருவி என்னும் இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எழுதினார். தாயின் மேல் ஆணை, இளைஞர் இலக்கியம் என்பவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் வெளியாயின. பாரதிதாசன் நாடகங்கள் குறிஞ்சித்திட்டு, பிசிராந்தையார் நாடகம் ஆகியன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கண்ணகி புரட்சி காவியம் வெளிவந்தது. மணிமேகலை வெண்பாவும் வெளியானது. பாரதிதாசன் எழுபத்தி மூணு ஆண்டுகள் நிறைவாக வாழ்ந்து தமிழுக்கு நிறைய நூல்களை நிறைவாக தந்துள்ளார். தமிழுக்கும் பாரதிக்கும் பாரதிதாசனால் பெருமை அதிகமானது. இவருக்கு பட்டங்களும் பதவிகளும் ஏராளம். பாரதிதாசன் புதுவை சட்டமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நின்று வென்று சென்று அதை அவைத்தலைவரான ஓர் அரசியல் பிரமுகராவார். இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பாரதிதாசன் தமிழக புலவர் குழுவின் சிறப்பு உறுப்பினராக ஆனார். இவருக்கு பட ஆசை உண்டு. பாரதிதாசனுக்கு துன்பப்பட ஆசை இல்லாததன் என்ன செய்வது, தன் பாண்டியன் பரிசை படமாக்கியே தீருவேன் என்னும் பிடிவாதத்துடன் சில மண் குதிரைகளை நம்பி சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் குடியேறினார். ஆனால் அவ்வெண்ணம் ஈடேறவே இல்லை. செக் நாட்டுக்கு தமிழறிஞர் சுவலபில் செக் மொழியில் பாரதிதாசன் பாடல்களை மொழிபெயர்த்தார். மொழிபெயர்த்த நூலை பெற்றுக்கொண்டது உடனே மட்டுமே உருப்படியாக அங்கு ஒரு நடந்த நாடக நிகழ்ச்சி நடந்தது. இதன் பக்கபலன்கள் ஏராளம். பாரதிதாசனுக்கு பக்கபலமாக அவரது நாத்திக பிரவேசம் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் சென்னையில் சிங்காரவேலர் தலைமையில் நடைபெற்ற நாத்திக மாநாட்டு பதிவேட்டில் நான் நிரந்தர நாத்திகன் என தன்னை பதிவு செய்து கொண்டார். அவருக்கு பல பிரபலங்கள் பக்க பலங்களாயினர்.
தோழர் ப. ஜீவானந்தம், குத்தூசி குருசாமி, குஞ்சிதம் மயிலை சீனி வெங்கடசாமி, மயூரம் நடராசன், சாமி சிதம்பரனார், நாரண துரைக்கண்ணனார் போன்றவர்கள் போன்ற பாரதிதாசன் பவனி வந்தார். இவர் இருபத்தி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று புரட்சி கவிஞர் என போற்றி அன்றைய நிலையில் பெருந்தொகையாக இருபத்தி ஐந்தாயிரத்தை அவருக்கு வழங்கினர். அதற்கு மூலக்காரணம் அறிஞர் அண்ணாதான். இவரது பெருமைகள் பலவும் ஆகும். பலவும் அவரது வாழ்வில் பெருமைக்குரியவாய் அமையினும் பிசிரந்தையார் நாடகத்திற்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைத்தது பெருமைக்குரிய ஒன்றில் அருமைக்குரியதும் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் மார்ச் மாதம் சாகித்ய அகாடமி பரிசுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயுடன் அவருக்கு வழங்கப்பெற்றது. இவரது இறுதி நாட்கள் அதிசயங்களாகும். அவர் பாண்டியன் பரிசை திரைப்படமாக்க முடியாமல் போனாலும் பாராட்டும் சீராட்டும் அவருக்கு நிகழ்ந்து கொண்டுதான் இருந்தன. இருந்தினும் அவர் லட்சியம் ஒன்று ஈடேறாமல் போனதில் அவருக்கு ஏக்கம்தான். அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சென்னை பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இருபத்தி ஒன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இயற்கையோடு இயற்கையானார். மறுநாள் புதுவை கடற்கரையில் அவரை அடக்கம் செய்தனர். ஏறத்தாழ எழுபத்தி மூணு ஆண்டுகள் நீண்ட வாழ்வு வாழ்ந்து தமிழுக்கு மரபு மாறாக கவிதைகளை எழுதி குவித்து பெருமை சேர்த்த குயில் இன்னும் கூவிக்கொண்டுதான் இருக்கிறது. பெரியாரின் அன்புக்குரிய பாவேந்தர் கவிதை பெரியாராகவே வாழ்ந்து ஒரு கவிதை பட்டாளத்தையே தமிழுக்கு உருவாக்கிவிட்டு போயிருக்கிறார். இவர் இன்றைய பதிவில் பாரதிதாசன் பற்றிய பலவிதமான சுவாரஸ்ய தகவல்கள் தெரிந்து கொண்டோம். இவர்கள் இந்தியாவைச் சேர்ந்த பலவித மேதைகளாவர். இவர்களது கடின உழைப்புகளையும் இவர் செய்த தொண்டுகளையும் நாம் என்றும் மறக்கக்கூடாது. மேலும் பல்வேறான தலைவர்கள் பற்றிய தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். தொடர்ந்து நீங்கள் அறியாத அறிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்கள் பதிவிட உள்ளோம். நாலேஜ் லூமின் அறிவொளியில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.